கெட்ட கோபம் வந்து விட்டது சபாபதி பிள்ளைக்கு அதாவது வள்ளலாரின் அண்ணனுக்கு வள்ளலார் மீது கடும் கோபம் வந்து விட்டது படிக்க போவான் நல்ல அறிவை பெற்றுக் கொள்வான் என்று தானே நாம் அந்த வித்வானிடம் அனுப்பினோம் நேரத்தை வீணடைக்கின்றனே என்று கோபித்துக் கொண்டார் சபாபதி பிள்ளை வள்ளலாரின் நண்பாகவும் சொல்லி பார்த்து விட்டார் அதுபோல அவருடைய நண்பர்களை வைத்தும் சொல்லி பார்த்து தன்னுடைய மனைவியின் மூலமாகவும் சொல்லி பார்த்து விட்டார் சபாபதி பிள்ளை எப்படியாவது அவன் பள்ளிக்கூடம் என்று படிக்கட்டும் என்று வள்ளலார் வன்மையாகவே ஒரு கட்டத்தில் மறுத்துவிட்டார் பள்ளிக்கூடம் சென்று ஏட்டுக்கல்வி பெறுவதற்கு என் மனம் உப்பவில்லை என்று அழுது கொண்டே சொல்கின்றார் வள்ளலார் சபாபதி பிள்ளையிடம் அப்படி என்றால் நீ வீட்டுக்கு வர வேணும் நீ இந்த கந்த கிட நீ கல்வி பயில வேண்டாம் நீ அறியும் உனக்கு விருப்பப்படும் கல்வியை நீ பயின்று கொள் என்று கோபமாக திட்டுவிட்டார் சபாபதி பிள்ளை வள்ளலாரை அன்று முதல் வள்ளலார் வீட்டுக்கு வருவதில்லை அண்ணன் அண்ணி அவர் மற்றவர்கள் ஆங்காங்கே குடியிருக்கின்றனர் அவருடைய அவருடைய மற்றொரு அனைவருமே ஆங்காங்கே குடியிருக்கின்றார்கள் யார் வீட்டுக்கும் அவர் செல்லவில்லை வள்ளலார் செல்லவில்லை வள்ளலாரின் தந்தையாரினுடைய நினைவு நாள் வருகின்றது திதி நாள் அன்று தடவுடலாக அங்கு விருந்து நடக்கின்றது சபாபதி பிள்ளை வீட்டில் அதாவது சாதுக்கொளை அழைத்து வந்து அங்கு உணவு பரிமருகின்றார் பரிமாறுகின்றார் சபாபதி பிள்ளை தன் தம்பி ராமலிங்கம் இல்லையே என்று அவர் சிறிதும் வருத்தப்படவில்லை ஆனால் சபாபதி பிள்ளையின் மனைவி அதாவது ராமலிங்கம் அடிகளாரின் வள்ளலாரினுடைய அன்னிக்கு மட்டும் அந்த துயரம் இருந்தது எல்லோரும் வந்து உணவு சாப்பிடுகின்றாரே நமது குழந்தன் இல்லையே என்று கணவனிடம் மன்றாடி பார்க்கின்றார் கணவன் கடும் கோபம் கொள்கின்றார் உன் வேலையை பார் என்று அதட்டுகிறார் தன் மனைவியை அப்பாவினுடைய திதி நாளாயிற்றே வீட்டுக்கு சென்று கண்டு வருவோம் என்று மாலை நேரத்தில் வள்ளலார் ராமலிங்கம் அடிகளார் வீட்டு அருகே செல்கின்றார் வீட்டின் பின்புறமாக செல்கின்றார் கொள்ளைபுரத்தில் அப்பொழுதும் கூட அவருடைய ஞான ஒளி அவருடைய அறிவு எப்படி இருந்திருக்க வேண்டும் என்றால் தந்தையின் நினைவு நாள் வீட்டுக்கு செல்லாமல் இருக்கக்கூடாது என்பதனாலேயே வீட்டிற்கு சென்றிருந்திருக்க வேண்டும் ராமலிங்கம் அதாவது தன் கணவனின் தம்பி மைத்துனன் கொள்ளைபுரத்தில் நிற்கின்றார் என்ற சமிஞ்சை தெரிகின்றது அம்மையாருக்கு இங்கு வாருங்கள் என்று அழைத்து வந்து ஆரிய உணவை பரிமாறுகின்றார் ஒரு திண்ணையில் அமர்த்தி ஒரு திண்ணை இருத்ததம் கண் கலங்கி அழுது கொண்டே அந்த உணவை பரிமாறுகின்றார் அதாவது சபாபதி பிள்ளையின் மனைவி தம்பி அண்ணனின் சொல் கேட்டு நீ பள்ளிக்கூடம் சென்று படித்தால் அண்ணனின் கோபம் தனியும் அல்லவா அவர் உன்மீது ஏன் கோபம் கொள்கின்றார் நீ படிக்கவில்லையே என்று தானே உன்மே உண்மையில் கோம் கோபம் கொள்கின்றார் அதனால் நாளை முதல் நீ பள்ளிக்கூடத்திற்கு செல்லப்பா அவருடைய விருப்பத்திற்காகவாவது நீ செல்லப்பா என்று ராமலிங்கத்திற்கு அறிவுரை கூறுகின்றார் அன்னியார் சபாபதி பிள்ளையின் மனைவி இல்லை அண்ணி பள்ளிக்கூட படிப்பில் எனக்கு ஏதும் அர்த்தம் இருப்பதாக தெரியவில்லை நான் வேறு கல்வி ஒன்று பயின்று கொண்டிருக்கின்றேன் என்றார் அப்பா நீ படிக்காதது கூட ஒரு பக்கம் இருக்கட்டும் நீ இப்படி பேசுவது தானப்பா அவருக்கு பிடிக்கவில்லை என்று அன்னியார் சொல்கின்றார் நீ அவருடைய விருப்பத்திற்காகவாவது நீ பள்ளிக்கூடம் செல்லலாம் அல்லவா என்று அறிவுரை கூறுகின்றார் வள்ளலார் அதாவது ராமலிங்கம் என்கின்ற அந்த சிறு பையன் பார்க்கட்டும் நீ நான் அவருடைய விருப்பத்திற்காகவாவது நான் பள்ளிக்கூடம் செல்கின்றேன் ஆனால் ஒன்று எனக்காக ஒரு தனி அறை ஒதுக்க வேண்டும் நான் அங்கு உட்கார்ந்து தான் நான் படிப்பேன் பள்ளிக்கூடம் சென்ற பிறகு நான் வீட்டில் வந்து படிப்பேன் என்கின்றார் தம்பி நீங்கள் செல்வது பள்ளிக்கூடம் அல்ல அந்த மகா வித்வான வித்வானிடம்தான் நீங்கள் செல்ல போகின்றீர்கள் அவரிடம் நீங்கள் சென்றால் தான் அதே தான் அறிவை நீங்கள் பெற முடியும் என்கின்றார் அண்ணியார் சபாபதி முதலியாரை தானே சொல்கின்றீர்கள் அண்ணன் பெயர் கொண்ட சபாபதி முதலியாரை தானே சொல்கின்றீர்கள் என்று கேட்கின்றார் வள்ளலார் ஆமாம் அவரிடம் சென்று நீ படித்துவிட்டு திரும்பவும் வீட்டிற்கு வந்து உனது அறைவு தங்கி நீ ஓய்வெடு நீ படித்துக்கொள் உனது படிப்பை நீ படித்துக்கொள் படிப்பை மெருகேற்றிக்கொள் என்கின்றார் அண்ணியார் அண்ணியாரே அந்த முதலியார் அவருக்கு விருப்பம் இருந்தாலும் கல்வி புகட்டட்டும் நான் தயார் அவருக்கு நான் கல்வி தருகின்றேன் என்று சொன்னார் படிக்கின்றேன் என்கின்றார் எட்டுகின்றது அதாவது சபாபதி பிள்ளைக்கு எட்டுகின்றது வரலாறு என்னுடைய அண்ணனுக்கு எட்டுகின்றது அவர் சொல்கின்றார் சரி வித்வான் என்ன சொல்கின்றாரோ அதுபடி கேட்போம் என்கின்றார் அந்த மகா வித்வான் காஞ்சிபுரம் சபாபதி முதலியார் என்ன சொல்கின்றார் என்றால் அப்பா சபாபதி உனது தம்பிக்கு கல்வி புகட்டுவதற்கு நான் ஆள் இல்லை அவன் என்னை தாண்டி நிற்கின்றான் அவன் ஞான சக்தி படைத்தவன் அவனுக்கு இயற்கையிலேயே அறிவு இருக்கின்றது அவன் என்ன விரும்புகின்றானோ அதன்படி அவனை செய்ய விடு என்கின்றார் சபாபதி முதலியார் சபாபதி பிள்ளையிடம் வள்ளலாரின் விருப்பப்படி அதாவது ராமலிங்கத்தின் விருப்பப்படி மாடியில் ஒரு அறை ஒதுக்கப்படுகின்றது உங்கள் அமர்ந்து படிக்கின்றார் வரலார் தானாக படிக்கின்றார் அவர் படித்த புத்தகம் என்ன தெரியுமா திருவாசகம் திருவாசகத்தை திரும்ப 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 படிக்கின்றார் அது மட்டுமல்ல திருவாசகத்தில் சொல்லப்படாத விஷயங்களை இவர் பாக்களாக புனைகின்றார் இவரே எழுதுகின்றார் நிறைய எழுதுகின்றார் அதைத்தான் இன்றளவில் நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம் வள்ளலார் அருளிய அனைத்து நூல்களில் உள்ள காப்பியங்களில் உள்ள அந்த பாடல்கள் எல்லாம் அப்பொழுது எழுத ஆரம்பிக்கப்பட்டவை ஒரு எட்டு அடிக்கு எட்டு அடி உள்ள அங்கு ஒரு நிலை கண்ணாடி மட்டும் அவர் வேண்டிக் கொண்டார் எனக்கு எதிரே நின்று அவர் பாடுகின்றார் திருவாசகத்தை எழுதிய பாக்களையும் அவர் திரும்ப திரும்ப அவரே படிக்கின்றார் தன்னுடைய பாடல்களை மீண்டும் அவரே படிக்கின்றார் ஒரு அதிசயம் நிகழ்கிறது அந்த அந்த நிலைக்கண்ணாடியில் முருகப்பெருமானுடைய உருவம் ராமலிங்கத்தின் கண்களுக்கு தெரிகின்றது இதை கூட பின்னாளில் வந்தவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றார் அது வள்ளலாருக்கு மட்டும்தானே தெரிந்தது மற்றவர்களும் பார்த்தார்களா சென்றார்களா என்றெல்லாம் கேட்டிருக்கின்றார்கள் ஆனால் உண்மையில் நடந்தது என்னவென்றால் வள்ளலார் பாடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த கண்ணாடி நிலை கண்ணாடி திருப்பி விழுந்தார் போல் முருகப்பெருமானுடைய படம் தருகின்றது இதை சபாபதி பிள்ளை அதாவது வள்ளலாரின் அண்ணனும் கண்ணுற்றிருக்கின்றார்கள் அதுபோல் அண்ணியாரும் பார்த்திருக்கின்றார் அண்ணும் இன்னும் சொல்ல போனது அன்னையார் பார்த்த பிறகு தான் அந்த செய்தி வெளியே வந்தது என்றெல்லாம் கூறுகிறார்கள் அந்த முருகப்பெருமானுடைய தோற்றம் காட்சி எப்படி இருக்கின்றது என்றால் ராமலிங்கத்திற்கு ஆசி வழங்குவது போல் இருக்கின்றது இதை எதற்கு சொல்கின்றேன் என்றால் இந்நாளில் சொல்கின்றார்களே வள்ளலாரை வணங்கினால் ஏகலைவன் அதை ஏக தெய்வங்கள் எந்த தெய்வத்தையும் வணங்க வேண்டியதில்லை என்று வள்ளலார் அந்த அறையில் அவர் தானாக படித்துக் கொண்டிருந்த பொழுது அவருக்கு அவரே உற்பத்தியாயார் அவர் ஞான திருஷ்டி அதிலிருந்து தான் அவருக்கு அறிவு கிடைத்திருக்கின்றது அதன் மூலம்தான் அவர் அறிவு பெற்றார் அந்த படித்துக் கொண்டிருந்த சமயத்தில் அவர் நிலை கண்ணாடியை பார்க்கும் பொழுது அவருக்கு தோன்றிய உருவம் என்னவென்றால் முருகப்பெருமான் தான் இதை வள்ளலார் சொன்னார் வள்ளலாருடைய அண்ணன் சொன்னார் வள்ளலாருடைய அண்ணியார் சொன்னார் என்பதை விட வள்ளலார் பின்னாலே நூல்களில் அதை எழுதியிருக்கின்றார் என்ன தம்பி படிக்கின்றானா என்ற அன்னியாரிடம் கேட்கின்றார் வள்ளலாரின் அன்னியாரிடம் கேட்டு தெரிந்து கொள்கின்றார் ஏதோ மேலே அவர் வந்து பாடல்கள் புனைகின்றார் பாடலை திரும்ப திரும்ப பாடுகின்றார் செவிக்கிணிய ஒரு ஒரு அருமையான ஒரு ஒளி நாதம் கேட்கின்றது நாதம் என்றால் ஒரு வீணை போன்ற ஒரு நாதத்துடன் அந்த பாடல் அன்னியாரின் காதில் விழுகின்றது இந்த செய்தியை தனது கணவரிடம் கூறுகின்றார் ஒருமுறை சபாபதி பிள்ளையும் அதை கேட்டிருந்திருக்கின்றார் அதனால் வரை வள்ளலார் மீது தனது தம்பியின் மீது கொண்டிருந்த கோபம் தணிகிறது சபாபதி பிள்ளைக்கு ஏதோ ஒன்று இருக்கின்றது அது என்னவென்று தெரியவில்லை அவன் ஞான மார்க்கத்தில் போகின்றேன் என்று சொன்னான் ஞான மார்க்கத்திற்கு சென்றானே ஒழிய எங்கு சென்ற இவற்றையெல்லாம் படித்தான் இவன் பள்ளிக்கூடம் செல்லவில்லை சபாபதி முதலியார் காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதி முதலியாரிடமும் அனுப்பினோம் எழுதும் அளவிற்கு அவனுக்கு அறிவும் ஆற்றலும் எப்படி வந்தது என்று சற்று சந்தேகத்துடன் அதே சமயத்தில் பயத்துடனும் ராமலிங்கத்தை தனது தம்பியை பார்க்கின்றார் அண்ணன் அந்த அறையில் நிற்கின்றார் என்றும் தெரியாமல் அந்நியாரும் பக்கத்தில் நிற்கின்றார் என்றும் அவர் பாடுகின்றார் பாடும்பொழுது சபாபதி பிள்ளைக்கும் அந்நியாருக்கும் தான் கண்களில் நீர் வடுகின்றனர் மகா ஆச்சரியத்துடன் வள்ளலார் பாடுவதை இருவரும் கேட்டுக் கொண்டிருக்கின்றார் வள்ளலாரின் கதையை தொடர்வோம் சற்று காத்து